ஜெய் ஸ்ரீராம். இப்போ வந்திருக்கிறது வந்து பரத குண்டம். பரத குண்டம் அப்படின்னா ராமர் வந்து வனவாசம் போனதுக்கப்புறம் பரதர் வந்து அண்ணன் இல்லாத ஊர்ல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமருடைய பாதுகையை வச்சு வழிபாடு பண்ண இடம். அவரும் 14 வருஷம் இவர் வனவாசத்துல இருந்தாருன்னா 14 வருஷம் இவரும் அயோத்தியாக்குள்ள போகவே இல்லை. இங்க இருந்து தான் அவர் அரசாட்சி பண்ணாரு. இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா ராமர் வந்து சீதையை பார்த்துட்டாரு, அயோத்தியாவுக்கு வரப்போறாருன்னு அனுமன் வந்து மொத மொத பரதரை பார்த்த இடம். உள்ள பரதருக்கும் அனுமனுக்கும் ஒரு மூர்த்தி உள்ள இருக்கு. இங்க வந்து ராமருடைய பாதுகையை வச்சு வழிபாடு பண்ணது. உள்ள வந்து ராமருடைய பாதுகை இருக்கு. ஜெய் ஸ்ரீராம். நேத்து நம்ம அயோத்தியால எல்லா ஆலயங்களையும் நல்லபடியா தரிசனம் பண்ணியாச்சு. இன்னைக்கு காலையில பரத குண்டமும் பார்த்துட்டு வந்தாச்சு. எல்லாருக்கும் ஒரு சிறப்பு இன்ஃபர்மேஷனா, அயோத்தியால இருக்கக்கூடிய உப சன்னிதானங்கள் எல்லாமே ஜூன் மாதம் 5ஆம் தேதி ஓபன் பண்ண இருக்கிறாங்க. பிராண பிரதிஷ்டை ஜூன் மாசம் 5ஆம் தேதி நடக்க இருக்கு. நீங்களும் அயோத்தியா இந்த மாதிரியான யாத்திரைகள் எல்லாம் சீக்கிரமா பிளான் பண்ணுங்க. இப்போ நாங்க திரிவேணி சங்கமத்துக்கு வந்திருக்கிறோம். கங்கா, யமுனா, சரஸ்வதி சங்கமிக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். போய் வேணி தானம், கங்கா ஸ்நானம் இதெல்லாம் பார்க்க போறோம். ஜெய் ஸ்ரீராம். இப்ப திரிவேணி சங்கமத்துல ஸ்நானம் ஆயிட்டு இருக்கு. ராமேஸ்வரத்துல இருந்து உங்களுக்கு ஒரு பதிவு கொடுத்திருப்போம். இந்த யாத்திரை வந்து ராமேஸ்வரத்துல இருந்து தான் ஆரம்பிக்கணும்னு. ராமேஸ்வரத்துல எடுத்துட்டு வந்த மணல் பூஜை, ராமேஸ்வரத்துல பூஜை பண்ணி எடுத்துட்டு வந்த மணலை இங்க திரிவேணி சங்கமத்துல கரைக்கணும். முன்னோர்கள் எல்லாருமே சர்க்கதி அடையிறதுக்கும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு கங்கா, யமுனா, சரஸ்வதி கிட்ட இந்த மணலை வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டு இந்த யாத்திரைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பிண்ட காரியங்களை இங்கிருந்து ஆரம்பிக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.